நேற்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடக்க வேண்டிய எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தது. அதுக்குரிய முதல் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்குரிய முதல் ஒன்பது கேள்வியும் செய்துட்டான். ஸோ இன்றைக்கு அது தொடர்ந்து அது அதுலேருந்து ஒரு எட்டு கேள்வி நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். ஒன்பதாவது கேள்வியிலிருந்து இன்றைக்கு செய்ய முடிக்கிறோம். கேள்வி பார்ப்போம். இதுதான் கேள்வி. போமஸ் நாலு எக்ஸ் வர்க்கம் ஒய் கம ஆறு எக்ஸ் ஒய் கம மூன்று ஒய் வர்க்கம். போமசி போமசி என்றது பொது காரணிகளில் சிறியது. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, சும்மா உதாரணமாக எங்களை பின்ன கணக்குக்கு நாங்கள் நிறைய இடத்துல கூட்ட பின்னங்கள் பின்னங்களை கூட்டுறது பின்னங்களை கழிக்கிறதுக்கு நாங்கள் போமசி தான் காண்றோம். நாங்கள் கூடுதலாக போமசி காண வரும், அப்படிதான் செய்கிறது. இப்போ உதாரணமாக எங்களோட பெருமானங்களுக்கு ஒரு ஆறு, ஒரு எட்டு, ஒரு நாலு, இந்த மூன்று பெருமானங்களுக்கும் போமசியை காண சொன்னா, முதலாவது இதை ரெண்டால பிரிப்போம். எங்கள்கிட்ட இருக்கிற பெருமானம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, இப்படி போகிற பெருமானங்களை நாங்கள் அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்றோம். ஒன்றால பிரிச்சா எந்த மாற்றமும் வராது. ஒன்றால பிரிச்சா ஆ ஒன்று ஆறால பிரிச்சா ஆறு தான் வரும், எட்டு தான் வரும், நாலு தான் வரும். அதால நாங்கள் ஒன்றால பிரிக்க மாட்டோம். அதுக்கு அடுத்த பெரிய வருமானம் ரெண்டால பிரிப்போம். ரெண்டால பிரிச்சோம்னா இது மூன்று, இது நாலு, இது ரெண்டு. திருப்பியும் இங்க ரெண்டால பிரிக்கிறதுக்கு பெருமானம் இருக்குமா இருந்தா நான் திருப்பி ரெண்டால தான் பிரிப்பேன். ரெண்டால பிரிச்சேன்னா இது மூன்று, பிரிவடாட்டி அப்படியே வரும். உங்களால சுருக்கப்பட்டு பூஜ்ஜியம் மீதி பூஜ்ஜியம் மீதி வரக்கூடாது. அப்போ அப்படி பிரிவறதுக்கு பெருமானம் இருந்தால் அந்த பெருமானம் அப்படியே கீழே வரும், மீதி வரும். ஓகே, நாலு, இது பிரிச்ச ரெண்டு, இங்க ஒன்று. திருப்பியும் ரெண்டாவது பிரிப்படுறதுக்கு ரெண்டால் இருக்கு. ஆகவே ரெண்டாவது பிரிச்சு இங்க மூன்று, இங்க ஒன்று, இங்க ஒன்று, ஏற்கனவே ஒன்று வந்து அப்படியே ஒன்று ஒன்று. திருப்பி மூணாவது பிரிக்கிறேன். ஏன் ரெண்டாவது பிரிக்க பெருமானம் இல்லை, அதால மூன்றால பிரிக்கிறேன். மூன்றாவது பிரிச்சா ஒன்று கம ஒன்று கம ஒன்று, கீழே ஒன்றொண்டா வந்தா பிறகு இவ்வளவுத்தையும் பெருக்கினா அதுதான் பொது காரணிகளில் சிறியது போமசி. ஈரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூன்று இருபத்தி நாலு தான் இந்த மூன்று நம்பருக்கு உரிய போமசி. அதாவது ஆறுக்கும் எட்டுக்கும் நாலுக்கும் போமசி என்னண்டா இருபத்தி நாலு. இதை வச்சுக்கொண்டு நாங்கள் பின்னங்கள்ல நிறைய கணக்குகள், பின்னங்கள் கூட்டுறது கழிக்கிறது இதை வச்சுக்கொண்டு செய்வோம். அதுதான் பிள்ளைகளே. இன்றைக்கு எப்படி அட்சர கணிதங்கள் சேர்ந்து வரைக்க எப்படி ஒரு போமசியை காண்றதுன்னு பார்ப்போம். இதுக்கு சுகமான ரெண்டு வழி இருக்கும்.
சுகமான வழி என்னன்னா, இதுகளில் இருக்கிற அட்சர கணிதம் தெரியாத கணிதம் ஏயிலிருந்து செட் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் பயன்படுத்தப்படுகிறது போதும். அப்ப தெரியாத கணியம் என்று பார்த்தா எக்ஸ் வர்க்க எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்கு. இதுல இந்த எக்ஸ்ல எது கூட அடுக்குல இருக்குன்னு பார்க்க வேண்டும். இங்க எக்ஸ் அடுக்கு ஒன்று, இங்க ஒய் அடுக்கு ஒன்று, இங்க ஒய் அடுக்கு ஒன்று, ஒன்று இல்லைன்னா ஒன்று தான் இருக்கு, அடுக்கு ஒன்று. இதுல இருக்கிறதுல எக்ஸ் வர்க்கம், இது எக்ஸ் ஒன்று. ஆகவே இவர் தான் கூட இவரை எழுதுகிறது எக்ஸ் வர்க்கம். அதே போல வையில இது ஒன்று, இது ஒன்று, ஆனா இது வை வர்க்கம். அப்ப அடுக்கு கூட அந்த வை வர்க்கத்தை எழுதுகிறது. இனி என்ன செய்கிறதுன்னா இந்த முன்னுக்கு இருக்கிற பெருமானங்களுக்கு போமசி காண வேண்டும். பெருமானங்களுக்கு போமசி காண்றதுன்னு என்ன செய்வான்? இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல நாலு கம ஆறு கம மூன்று இந்த முதல் ரெண்டால பிரிப்போம். நான் சொன்ன ரெண்டு முறை மூன்று முறை மூன்று அடங்காத அப்படின்னு பிரிபடாத மூன்று. திருப்பி ரெண்டால பிரிப்போம். ஒரு முறை மூன்று மூன்று, அது பிரிபடாது. திருப்பி ரெண்டால பிரிக்க பெருமானம் இல்லாதால மூன்றால பிரிப்போம். ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை. கீழே ஒன்றொண்டா வந்தா பிறகு இவ்வளவுத்தையும் பெருக்கினா அதுதான் போமசி, அதுதான் பொது காரணிகளில் சிறியது. அப்படியா கவனிகள். இப்ப வரைக்கும் சில ஓயில் பிள்ளைகளுக்கு இந்த போமசி காண்றது கூட தெரியாது. நீங்களா சில நம்பர்களுக்கு போட்டு திருப்பி திருப்பி இதை ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு புளுவண்டான நிலையில வச்சிருக்க வரும். இது ஒரு சாதாரண ஒரு ரெண்டு மார்க்ஸுக்குரிய கேள்வி பாருங்க, சிம்பிளா செய்யலாம். ரெண்டு நாலு நான் மூணு பன்னெண்டு, அந்த பன்னெண்டை முன்னுக்கு போட்டா இதுதான் അതിൻ്റെ பொது காரணிகளில் சிறியது. விளங்குதா பிள்ளைகளே? கவனிங்க. இப்படி போமசி காண்றோம் விளங்கிட்டா? முதல் இதுல இருக்கிற அட்சர கணிதங்கள் இது அடுக்கு பெருசா இருக்குன்னு பார்க்க வேணும். எக்ஸை பொறுத்தளவில் இங்க எக்ஸின் ஒன்று இருக்கு, இங்க எக்ஸின் ரெண்டு இருக்கு. ஆகவே எக்ஸின் ரெண்டு தான் பெருசா அது எழுதுறேன். வையை பொறுத்தளவில் வையின் ஒன்று இருக்கு, வையின் ஒன்று இருக்கு, வையின் ரெண்டு இருக்கு, வையின் ரெண்டாம் அடுக்கு இருக்கு. ஆகவே வையின் ரெண்டாம் அடுக்கு எழுதுறேன். இனி இங்க முன்னுக்கு இருக்கிற இந்த பெருமானங்களுக்கு மாத்திரம் என்ன செய்யறான்? பூமசியை கண்டு கண்டு அந்த முன்ன கொண்டு போடுறான். விளங்கிட்டா பிள்ளைகளே? இவ்வளவுதான் கேள்வி. ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம். கவனிங்கோ, ஆறாயிரத்தை ஐந்து வீத கூட்டு வட்டிக்கு ரெண்டு ஆண்டுகளாக ஒரு வங்கியில் வைப்பு செய்யும் ஒருவருக்கு முதலாம் ஆண்டுக்காக ரூபாய் முன்னூறு வட்டி கிடைத்தது. இரண்டாம் ஆண்டுக்காக அவருக்கு கிடைத்த வட்டியை காண்க. இப்ப என்னன்னா, உண்மையில கூட்டு வட்டி, எளிய வட்டி கூட்டு வட்டி ரெண்டு இருக்கு. எளிய வட்டி என்றா என்னன்னா, சிம்பிளா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி கவனிங்கோ.
எளிய வட்டி என்று ஒன்று இருக்கு, கூட்டு வட்டி என்று ஒன்று இருக்கு. எளிய வட்டி, அடுத்தது கூட்டு வட்டி. சிம்பிளா ரெண்டு விஷயம். எளிய வட்டி என்ன? இப்போ எளிய வட்டி என்று சொல்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி அஞ்சு விகிதம் என்றா, நான் இதுல கொண்டே ஒரு தொகை ஒரு ஒரு தொகை ஒரு ஆயிரம் ரூபாய் வைப்பு செய்தேன்டா, அப்ப முதல் முதல் வருடத்துக்கான வட்டி முதல் வருடத்துக்கான வட்டி எப்படி வரும்? நூறின் மேல் அஞ்சுன்றது மீனிங் அஞ்சு விகிதம்ன்றது சதவிகிதம்ன்றது நூறுக்கு அஞ்சு, நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் வட்டியா கொடுக்குறான். ஆகவே நான் ஆயிரம் ரூபாயை வைப்பு செய்தா எனக்கு எவ்வளவு வட்டி? ரெண்டு சதவீதம் ரெண்டு சதவீதம் வெட்டுப்பட்டுரும். அப்ப முதல் வருடத்துக்கான வட்டி ஐம்பது ரூபாய். வடியா கவனி, இந்த அஞ்சு விகி சதவிகிதம் என்று போடுறதுக்கு சதவீதம் உங்களுக்கு தெரியும் தானே? சதவிகிதம் என்று சொல்றது நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய். ஆகவே ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் வட்டி. இரண்டாவது வருடம் எளிய வட்டியா இருந்தா இதே ஐம்பது ரூபாய் தான் வரும், ஐம்பது ரூபாய் தான் வரும். ஆகவே இரண்டு வருடத்துக்குமான மொத்த வட்டி என்று கேட்டா ஐம்பது சக ஐம்பது என்று கொடுப்பீங்க, அல்லது ஐம்பது ரெண்டால பெருக்குவீங்க, நூறு ரூபாய். இரண்டு வருடம் வைப்பு செய்திருந்தா இப்படி இது ரெண்டு வருடமா இருந்தா மட்டுமல்ல, அஞ்சு வருடமா இருந்தாலும் இந்த வட்டியை முதல் வருஷத்துக்கான வட்டியை அஞ்சால பெருக்கி விட்டா சரி. ஆனா கூட்டு வட்டி என்றா முதல் வருடத்துக்கான வட்டி, இப்ப நீங்க கொண்டு ஆயிரம் ரூபாய் அஞ்சு வீத வை அஞ்சு சதவிகிதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொண்டே வைப்பு செய்கிறீங்க, அஞ்சு சதவிகித கூட்டு வட்டிக்கு கொண்டு வைப்பு செய்தா அப்ப முதல் வருடத்துக்கான வட்டி என்னண்டு வரும்? நூறு ரூபாயா இருந்தா அஞ்சு ரூபாய் தர ஆயிரம். ஓகே தானே பிள்ளைகளே? முதல் வருஷத்துக்கான வட்டி ஐம்பது ரூபாய் ரூபாய். ஆனால் இரண்டாவது வருடத்துக்கான வட்டி ஐம்பது ரூபாய் இல்லை. அப்ப இரண்டாவது வருடத்துக்கான வட்டியை கண்டுபிடிக்க வேணும்டா என்ன செய்ய வேணும்டா, முதல் வருடத்துக்கான வட்டிய முதலோட சேர்க்க வேணும். சேர்த்துத்தான் நான் இரண்டாவது வருடத்துக்கான வட்டியை காண வேணும். அப்ப இரண்டாவது வருடத்துக்கு நூறு ரூபாயா இருந்தா அஞ்சு ரூபாய் தான், அஞ்சு ரூபாய் தான் இரண்டாவது வருடத்துக்கு. இரண்டாவது வருடத்துக்கு வட்டி நூறு ரூபாயா இருந்தா அஞ்சு ரூபாய் தர இங்க போடுற தொகை ஆயிரம் ரூபாய் இல்ல, எவ்வளவு போடணும்? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். இந்த சைவரும் இந்த சைவரும் வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டா நூற்றி அஞ்சை அஞ்சால பெருக்க வேணும். ஐ அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு எழுதி ரெண்டு மிச்சம். ஐ சைபர் ஐ அஞ்சால சைபர் பெருக்கினா சைபர், இது ரெண்டு, ஐ ஐ ஒன்று அஞ்சு, அஞ்சூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். மேல அஞ்சூற்றி இருபத்தி அஞ்சு கீழே பத்து, பத்தால பிரிச்சிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு ரூபாய். வடிவா கவனிங்க, இதை விட சிம்பிளா எளிய வட்டியை சொல்லிடலாம். பாருங்க, எளிய வட்டி என்று சொல்றது ஒவ்வொரு வருஷமும் அந்த வட்டியின் பெருமானத்துல எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா கூட்டு வட்டி என்று சொல்றது முதல் வருஷத்துக்கான வட்டிய முதலோட கூட்டித்தான் ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி காண்றது. எளிய வட்டி என்றா முதல் மாதத்துக்கும் ஐம்பது ரூபாய், முதல் வருஷத்துக்கும் ஐம்பது ரூபாய், இரண்டாவது வருஷத்துக்கும் ஐம்பது ரூபாய், மூன்றாவது வருஷத்துக்கும் ஐம்பது. ஆனா கூட்டு வட்டி என்றா முதலாவது வருஷத்துக்கு ஐம்பது ரூபாய், இரண்டாவது வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு ரூபாய், அப்படியே கூடிக்கொண்டு போகும். விளங்குதா பிள்ளைகளே? ரைட். இதுல இருந்து இப்ப இந்த கேள்வியை செய்வோம். நான் நினைக்கிறேன் இது போல கிளியரா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். விளங்காத ஆட்கள் நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு இதை விட கிளியரா விளங்கப்படுத்துறேன். அடுத்தடுத்த பாஸ் பேப்பர் செய்ய இதை விட கிளியரா வேற வேயில உங்களுக்கு விளங்கப்படுத்த விளங்கப்படுத்துறதுக்கு நான் ட்ரை பண்றேன். ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப கவனிங்கோ, இவர் என்ன செய்கிறாருன்னா ஆறாயிரம் ரூபாயை கொண்டு வைக்கிறார். ஆறாயிரம் ரூபாயை அஞ்சு வீத கூட்டு வட்டி வெளி கூட்டு வட்டிக்கு வைக்கிறார். எங்களுக்கு முதல் மாத வட்டி அவரே கண்டு ஏன்டா இதை இல்லாம விட்டா இது ஒரு பெரிய கேள்வி. செகண்ட் பார்ட்ல பார்ட் டூவில் அஞ்சு மார்க்ஸு கிட்ட, அது ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்ட் பி பா பி பார்ட்டில் அஞ்சு மார்க்ஸுக்கு கேட்குற ஒரு கேள்வியா வந்துருக்கு இந்த கேள்வி. அதுக்காண்டி தான் அவர் முதல் மாத வட்டியை எங்களுக்கு தாரேன், முந்நூறு ரூபாய் தாரேன். நான் இப்ப எப்படி செய்ய போறேன் இந்த கேள்வியை, முதல் மாத வட்டியை கா முதல் வருட வட்டி வரும், ஓ முதல் ஆண்டு வட்டியை நான் காண போறேன். ஆண்டு வட்டியை கண்டு திருப்பி ரெண்டாவது ஆண்டுக்குரிய வட்டியை தான் நீங்கள் கேள்வியை கேட்டிருக்கீங்க. நான் எப்படி ரெண்டாவது ஆண்டுக்குரிய வட்டியை காண்றதுன்னு சொல்ல போறேன். பாருங்க பாருங்க. இப்ப நூறு ரூபாய் முதல் வருடத்துக்கான வட்டி, முதல் வருடத்துக்கான வட்டி எவ்வளவு வைப்பு செய்கிறேன்? ஆறாயிரம் ரூபாய அஞ்சு சதவிகித கூட்டு வட்டிக்கு வைப்பு செய்யும். அப்போ அஞ்சு வீதம் மீனிங் என்ன? நூறு ரூபாயா இருந்தா அஞ்சு ரூபாய் பிள்ளைகள். ஆகவே ஆறாயிரம் ரூபாயை வைப்பு செய்கிறேன். ஆறாயிரம் ரூபாய், இந்த ரெண்டு சைபரும் வெட்டப்படும். ஆறு சைபர் ஆறு. முதல் மாசத்துக்கு முதல் வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? முந்நூறு ரூபா. முதல் வருடத்துக்கான வட்டி முந்நூறு ரூபாய். விளங்குதா? அப்ப நீங்க இரண்டாவது வருடத்துக்கான வட்டியை காண வேணுமெண்டா என்ன செய்ய வேணுமெண்டா, அந்த ஆறாயிரத்தோட ஆறாயிரத்தோட இந்த முந்நூறை கூட்ட வேணும். கூட்டினா ஆறாயிரத்தி முந்நூறு. இந்த தொகைக்குத்தான் நீங்கள் ஐந்து சதவிகித வட்டியை காண வேணும். அந்த வட்டி தான் இரண்டாவது வருடத்துக்கான வட்டி. படியா கவனிங்க. அப்ப நான் திருப்பி இரண்டாவது வருடத்துக்கான வட்டி சமன் நூறு ரூபாயா இருந்தா அஞ்சு ரூபாய் தர ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு. இந்த ரெண்டு சவரம் இந்த ரெண்டு சவரம் வெட்டுப்படும். கவனிங்கோ, அறுபத்தி மூண்டை அஞ்சால பெருக்க வேணும். ஐமூன்று பதினஞ்சுக்கு அஞ்சு எழுதி ஒரு மிச்சம், ஐயாறு முப்பது, ஒன்று முப்பத்தி ஒன்று. ஆகவே எவ்வளவு வரப்போது? முன்னூற்றி பதினஞ்சு ரூபா ரூபா தான் இரண்டாவது வருடத்துக்கான வட்டி. வடிவா கவனிங்க பிள்ளைகளே, முதல் வருடத்துக்கான வட்டி முந்நூறு ரூபாயா வருகிறது, இரண்டாவது வருடத்துக்கான வட்டி முன்னூற்றி பதினஞ்சு ரூபாயா வருகிறது. ஏன் இந்த பதினஞ்சு ரூபா வருகுதுண்டா கூடுதலாக? முதல் நாங்கள் ஆறாயிரத்தை போட்டோம், அதை விட முந்நூறு ரூபாய் கூடவா இருக்கு. அந்த முந்நூறு ரூபாய்க்கு அஞ்சு வீத வட்டி பதினஞ்சு ரூபாய். விளங்கிட்டா? இதை நீங்க வடிவா அந்த எளிய வட்டி கூட்டு வட்டியை முதல் வள விளங்கி வைக்கணும். வேண்டா, எளிய வட்டி கூட்டு வட்டியில உங்களுக்கு பார்ட் டூவில பார்ட் டூவில ஏ பார்ட்டில ஒரு பெரிய கேள்வி ஒன்று வரும். எளிய வட்டி, கூட்டு வட்டி, பங்கு லாபம், குறைந்து செல்லும் மீதி முறைக்கான வட்டி, நகர இறைவரி, இதுகளோட சேர்த்து ஒரு பெரிய கேள்வி வரும். கிட்டத்தட்ட ஒரு உங்களோட பேப்பர்லயே ஒரு பதினெட்டு மார்க்ஸுக்கு மேல இந்த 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 கேள்விகளுடைய தாக்கம் இருக்கு. பதினெட்டு மார்க்ஸுக்கு மேல உங்களுக்கு இந்த கேள்விகளோட தாக்கம் இருக்கு. ஸோ இது சரியான கேர்ஃபுல்லாக படிக்க வேண்டிய பாடம். ஓகே தானே பிள்ளைகளே? நான் ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்விகள் எப்படியாலும் ஒரு சின்ன விளக்கத்தோட நான் நிப்பாட்டிட்டேன். நான் செகண்ட் பார்ட் கேள்விகள் தொடர்ந்து செய்ய நான் உங்களுக்கு இன்னும் அதை கிளியராக கூடுதலான விளக்கத்தை தர்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். ரைட், ஓகே, சரி. அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஐந்து சென்டிமீட்டர் உயரம். பெரிய கேள்வி பாருங்க. ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் உள்ள ஒரு திண்ம செவ்வட்ட உருளையின் வளைவரைப்பை முற்றாக மூடுவதற்கு பயன்படுத்தத்தக்க ஒரு தாளின் குறைந்தபட்ச பரப்பளவை காண. என்னண்டா கவனிங்க பிள்ளைகளே, எங்கள்கிட்ட ஒரு உருளை முற்றாக மூடுவது செவ்வட்ட உருளை. அப்ப ஒரு உருளை உருளை எப்படி உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு உருளை ஒன்று எப்படி காட்டலாம்டா, தெளிவா கவனிங்கோ. இப்படி இருக்கு, இப்படி இருக்கும் அந்த பரப்பு.
ரெண்டாவது பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் எடுத்தாங்க. ரைட், கவனிக்கிறோம். செவ்வட்ட உருளை, செவ்வட்ட உருளை, இதுதான் அந்த செவ்வட்ட உருளை. இப்போ இந்த பேப்பர் இஞ்சாலையும் ஒரு வட்டம், பின்னுக்கு ஒரு வட்டம், இது ஒரு உருளை. இந்த பேப்பரை வளைந்த மேற்பரப்பளவுன்னு சொல்றது இந்த மேற்பரப்பு தான். இந்த மேற்பரப்பு தான். ஒரு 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 நெஷ்டம் ஒரு கோணியை வச்சா அந்த சைட், இந்த சைட்ல இருக்கிறதா வளைந்த மேற்பரப்பு. இந்த வளைந்த மேற்பரப்பை இப்படி ஒரு பேப்பரை கொண்டு வச்சு ஒட்ட வேணும். ஓகே தானே? அப்போ வடிவா கவனிக்கும் போது நான் உள்ளே கேட்கிறேன். நான் உருளை, இது உருளை, கேள்வி வாசிங்க. ஓகே தானே? ரைட். ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஐந்து சென்டிமீட்டர் உயரம். ஆறு எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். ஏழு சென்டிமீட்டர் உயரம் ஐந்து சென்டிமீட்டர். சில வழியில உங்களுக்கு படத்திலே கூட கடையே இருக்கலாம். சரி, அளவு போட்டிருக்கேன். இப்ப இந்த ஒரு உருளைய நீங்க யோசிச்சு பாருங்க. மேலே இருக்கிற ரவுண்டையும் வெட்டிட்டு இத இதான் அந்த உருளை. உருளை இந்த உருளையை ஒரு சைட்ல பிடிச்சு கிழிச்சிட்டு வெட்டிட்டு இப்படி நிமித்திரம் ஒரு செவ்வகமாக செவ்வகமாக. அப்ப அந்த செவ்வகத்தின் இப்படி இப்படித்தான் ஒரு செவ்வகம் உள்ளது. இதுங்க இந்த இத அதாவது இது டூ பை ஆர் அந்த வில்லின்ற நீளமாக தான் இருக்கும். வடிவா கற்பனை பண்ணி பாருங்க. அந்த வில்லின்ற நீளமாக தான் இருக்கும். அந்த வில்லின்ற நீளமாக தான் இருக்கும். பாருங்க, இதுதான் அந்த டூ பை ஆர். ஒரு வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன பயன்பாடு? Two pi r. இதுதான் வில்லின் நீளம். இதை விட இதுதான் அந்த அகலமா போகுது. அப்ப இது டூ பை ஆர். உயரம் ஹெச் அஞ்சு. ஆகவே எங்களுக்கு இப்ப இது ஒரு செவ்வகம் என்று தெரியும். செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு? செவ்வகத்தின் பரப்பளவு சமன் என்னண்டு நீளம் தர நீளம் தர அகலம். நீளத்துக்கு பதிலாக என்ன போடலாம்? டூ ஹெச் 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 தர டூ பை ஆர். ஓகே தானே பிள்ளைகளே? அதால டூ பை ஆர் ஹெச் நீங்க இப்படியே போடலாம், பிரச்சனை இல்லை.
ஏஜுக்கு பதிலாக அஞ்சு தர ரெண்டு தர பையுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆறுக்கு பதிலாக ஏழு. இதுக்கும் இதுக்கும் வெட்டுப்பட்டு ஏழு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், இவரும் ஏழு சென்டி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகே, இந்த ஏழு ஏழு ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஏழு. இனி என்ன செய்யணும்? வேலை பெருக்கணும். ஈரஞ்சு பத்து, பத்தால் இருபத்தி ரெண்டை பெருக்கினா இருநூற்றி இருபது சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் பெருக்கினா சென்டிமீட்டர் வட்டம். பிள்ளைகளை விளங்கிட்டா?